அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் பக்ரீத் பெருநாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பக்ரீத் ஸ்பெஷல் mutton biryani செய்ய போகிறோம். இதில் எல்லா மசால் பொருட்களையும் அரைச்சு பொடி பண்ணி இந்த பிரியாணி ரெடி பண்ண போகிறேன். ஸோ இதனால் நீங்கள் சாப்பிடும்போது எந்த ஒரு மசால் பொருளும் வாயில் தட்டாது. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள்: மட்டன் 3/4 கிலோ, அரிசி 3 டம்ளர், சின்ன வெங்காயம் 10 to 15, பூண்டு 8 to 10 பற்கள், இஞ்சி 2 துண்டு, பச்சை மிளகாய் 6, தயிர் 100 ml, கொத்தமல்லி இலை சிறிதளவு, புதினா சிறிதளவு, ரம்பை இலை 1, பட்டை 2, ஏலக்காய் 4, கிராம்பு 4, நட்சத்திரப்பூ 2, ஜாதிபத்திரி 1, கல்பாசி 4, பிரிஞ்சி இலை 2, ஜீரகத்தூள் 2 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 2 டீஸ்பூன், எண்ணெய் 6 டேபிள் ஸ்பூன், நெய் 4 டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இப்போது பிரியாணி மசால் பொடி ரெடி பண்ண போகிறேன். இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஏலக்காய், கிராம்பு, நட்சத்திரப்பூ, பட்டை, ஜாதிபத்திரி, கல்பாசி, பிரிஞ்சி இலை இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் நம்ம உரிச்சு வச்சுருக்க சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து தண்ணி சேர்க்காம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு குக்கர் எடுத்து அதில் நான் மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சுருக்கிற மட்டனை ஆட் பண்ணுறேன். அதோட நான் அதில் கொஞ்சம் கல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் மட்டன் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு குக்கரை மூடி ஒரு 6 to 7 whistle வேக விடுங்க. கடாயை அடுப்பில் வச்சு கடாய் சூடானதும் அதில் நான் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் காஞ்சதும் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அதில் சேர்த்து நல்லா வதக்குறேன். நல்லா வதக்கிட்டு அதில் ஃபஸ்ட் டைம் கொஞ்சமாக நெய் சேர்க்குறேன். நெய் சேர்த்து அதையும் நல்லா வதக்குறேன். பிறகு பொடி செஞ்சு வச்சுருக்கிற மசாலாவை அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நான் ரம்பையில் இதில் சேர்த்து வதக்க போகிறேன். ரம்பையில் பிரியாணிக்கு நல்லா வாசனை கொடுக்கும். பிறகு புதினா இலைகளையும் சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணி விட்றேன். இதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சிருக்கிற ஒரு கப் தயிரை இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ நான் வேக வச்சிருக்கிற மட்டனை இதில் சேர்த்து நல்லா கிளறி விடுறேன். இந்த மட்டன், தயிர், இஞ்சி பூண்டு வெங்காய பேஸ்ட்டு எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வரும்போது நமக்கு நல்ல ஒரு வாசனை கிடைக்கும்.
இப்போ நான் ஜீரகம், மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கிளறி விடுறேன். ஸோ இந்த மசாலாவும் மட்டனும் அதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ நான் 20 நிமிஷம் ஊற வச்சு வடிகட்டி வச்சிருக்கிற அரிசியை இதோட ஆட் பண்ணுறேன். நான் 3 டம்ளர் அரிசி எடுத்திருக்கனால 6 டம்ளர் தண்ணி மிக்ஸ் பண்ணுறேன். இந்த 6 டம்ளர் தண்ணிக்கு நான் மட்டன் வேக வச்ச அந்த ஸ்டாக் வாட்டரே நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ நான் செகண்ட் டைமாக கொஞ்சமாக அதில் நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன். பிரியாணி நல்லா கொதி வந்ததும் அதில் லெமன் சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுங்க. ரொம்ப கிளறாதீங்க, அரிசி உடஞ்சிரும். இப்போ பிரியாணி கொதிச்சு தண்ணி கொஞ்சம் வற்றின பிறகு கொத்தமல்லி இலைகளை அதில் போட்டு ஒரு வாழை இலை போட்டு மூடிட்டு ஸ்டவ் மேலே ஒரு தோசைக்கல்லை வச்சு இதை தம்மில் செட் பண்ணிடுறேன். அப்பப்போ மூடியை திறந்து கொஞ்சம் கிளறி விடுங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். 20 to 25 minutes வரைக்கும் இந்த தம்மில் இருக்கட்டும் பிரியாணி பாத்திரம். இப்போ நமக்கு சூடான வாசனையான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த பிரியாணியை நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தயிர் வெங்காயம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தயிரை நல்லா வடிகட்டி வச்சு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதில் பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணி ஜீரகத்தூள், மிளகாய்த்தூள், கொத்தமல்லி, உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த பிரியாணியோடு சேர்த்து சாப்பிடுங்க, நல்ல சுவையாக இருக்கும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.